Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். halwa தான் செய்ய போகிறோம். அதுவும் செவ்வாழை பழத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேனில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி வந்து நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். கோல்டன் ப்ரௌனில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே அதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து செவ்வாழை பழம் இருக்குங்க இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்துட்டு நம்ம முந்திரி வந்து ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதிலே வந்து நம்ம அரைச்ச அந்த வாழைப்பழ விழுதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அது அடி பிடிச்சிரும். கலர் வந்து சேஞ்ச் ஆகும், அது நல்லாவே தெரியும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இடையில ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பாருங்கள், இப்போது இந்த கலர் வந்து இன்னும் நல்லாவே சேஞ்ச் ஆகும். நல்லா சேஞ்ச் ஆனதன் பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முந்திரி எடுத்து இதில் ஆட் பண்ணிவிட்டு வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். சூப்பரான செவ்வாழை பழத்தில் halwa ரெடி ஆயிடுச்சு. இதய நோய் மற்றும் புற்றுநோய் தாக்கத்திலிருந்து தடுக்கக்கூடிய இந்த செவ்வாழை பழத்தில் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த செவ்வாழை பழத்தில் இன்றைக்கி இந்த halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.